தமிழ் சினிமாவில் 1980கள் முதலே பிரபலமான கதாநாயகியாக இருந்து வருபவர் நடிகை ரேகா. 1986இல் வந்த கடலோர கவிதைகள் என்னும் திரைப்படத்தில் ஜெனிஃபர் டீச்சர் என்கின்ற கதாபாத்திரத்தில் தமிழ் சினிமாவில் முதல் முதலில் அறிமுகமானார். அந்த முதல் திரைப்படமே அவருக்கு முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. அதற்கு பிறகு எவ்வளவோ திரைப்படங்களில் ரேகா நடித்த பிறகும் இப்போது வரை கடலோர கவிதைகள் அவருக்கு ஒரு அடையாளமான திரைப்படமாக இருந்து வருகிறது. 1986இல் அவருடைய நடிப்பில் 3 திரைப்படங்கள் வெளியாகின. அதில் காதல் மன்னன் திரைப்படமும் ஒன்று. இந்த திரைப்படத்தில்தான் கமலஹாசன் ரேகா உதட்டில் முத்தம் கொடுத்ததால் அதிக சர்ச்சையானது. அந்த வகையில் இரண்டாவது படத்திலேயே ரேகா சர்ச்சைக்கு உள்ளானார். அதன் பிறகு 1987இல் 10க்கும் அதிகமான திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்து இருந்தார். அப்படியே தொடர்ந்து அவரது மார்க்கெட் அதிகரித்து வந்தது. 1992க்கு பிறகு அவரது மார்க்கெட் குறைய தொடங்கியது. அதற்கு பிறகு குறைவான திரைப்படங்களிலேயே நடித்து வந்தார். அதிலும் அவருக்கு துணை கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கான வாய்ப்புகள் தான் கிடைத்து வந்தன. அந்த சமயத்தில் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளில் நிறைய திரைப்படங்களில் ரேகா நடித்து வந்தார். பிறகு 1996 முதல் டிவி சீரியல்களில் நடிக்க தொடங்கினார். டிவி சீரியல்களும் அவருக்கு நல்ல வரவேற்பை கிடைத்தது. விஜய் டிவியில் ஓடி வந்த பாரதி கண்ணம்மா சீரியல் வரை பல சீரியல்களில் ரேகாவின் முக்கியமான பங்கு இருந்து வருகிறது. அதே போல மலையாளத்திலும் அதிகமான சீரியல்களில் ரேகா நடித்து இருக்கிறார். தமிழ் மற்றும் மலையாளம் இரண்டு மொழிகளிலும் பிரபலமான நடிகையாக ரேகா இருந்துள்ளார். சமீபத்தில் ரேகா தன்னுடைய 53 வயதில் கர்ப்பமாக இருப்பதாக ஒரு செய்தி இணையத்தில் அதிகமாக பரவி வந்தது. இது ஒரு சர்ச்சைக்குரிய செய்தியாகவும் மாறியிருந்தது. அதன் விவரம் என்னவென்று பார்க்கும்போது, நடிகை ரேகா இயக்குனர் மாலதி நாராயணன் இயக்கும் மரியம்மா என்கின்ற திரைப்படத்தில் நடித்து இருக்கிறார். அந்த திரைப்படத்தில் வயதான பிறகும் அவர் கர்ப்பமாவது போன்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடித்து இருக்கிறார். போன வருடம் வெளியான அந்த திரைப்படம் அப்போது பெரிதாக வரவேற்பை பெறவில்லை. தற்சமயம் திடீரென அந்த படம் ட்ரெண்டாகி வருகிறது. அதனால்தான் ரேகாவின் அந்த கர்ப்பிணி புகைப்படம் ட்ரெண்டாகி வருவதாக கூறப்படுகிறது.